ஆம்புலன்ஸ் வழி விட்டுருங்கப்பா. கொஞ்சம் விலகிக்கு போகட்டும். கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் விலகிக்கப்பா. கொஞ்சம் ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா. ஏப்பா கொஞ்சம் விலகிக்கப்பா. தம்பி ஆம்புலன்ஸ் வழி விடு. ஆம்புலன்ஸ் போ. தம்பி ஆம்புலன்ஸ் வழி விடு. ஆம்புலன்ஸ் போ.
நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையின் இந்த காணொலியில் நாம் பேச இருப்பது மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்கின்ற மக்கள் சந்திப்பை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அதன்படி நேற்று வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் தனது மக்கள் சந்திப்பை அவர் நடத்தி கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வருகிறது. வழக்கமாக எந்த அரசியல் கூட்டமாக இருந்தாலும் 108 உள்ளிட்ட எந்த ஆம்புலன்ஸ் வண்டி வந்தாலும் அதற்கு மக்கள் ஒதுங்கி வழிவிடுவார்கள். அது நடைமுறை, அது அனைத்து கட்சிகளும் செய்வார்கள். அப்படித்தான் இதுவரையிலும் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்ட பல கூட்டங்களில் நேற்று அவரே தெரிவித்திருக்கிறார், 30க்கு மேற்பட்ட கூட்டங்களில் அவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது சரியாக ஆம்புலன்ஸ் வண்டிகள் அந்த கூட்டத்திற்குள் வருகிறது. ஆனால் அனைத்து இடத்திலும் பொறுமையாக தனது பேச்சை நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கு வழிவிட்டு கொண்டுதான் இருந்தார்கள். நேற்று அந்த ஆம்புலன்ஸ் வண்டியில் எந்த விதமான நோயாளிகளும் இல்லை. மேலும் ஒரு அவசர காலத்திற்கு பயணிப்பதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லை. ஆனால் வெறுமனே அந்த வண்டி அந்த கூட்டத்தை கடந்து செல்கிறது. அதன் காரணமாக அங்கிருந்த கழக தொண்டர்கள், எடப்பாடியாரை காண வந்த பொதுமக்கள் சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். எப்படி நோயாளி இல்லை, இந்த நேரத்தில் நீங்கள் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்குள் வர வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டு அங்கே ஒரு வாய் தகராறு ஏற்படுகிறது. இதை கவனித்த எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை சமாதானப்படுத்தி அங்கே சில வார்த்தைகளை பேசுகிறார். இதுதான் அங்கு நடந்தது. இந்த காணொலியை அனைவரும் ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் நமது மேடையில் நாம் எதை பேசினாலும் அது சம்பந்தப்பட்ட காணொலியையும் சேர்த்து நாம் ஒளிபரப்புவது வாடிக்கை. அந்த வகையில் முதலில் அந்த கூட்டத்தில் எடப்பாடியார் என்ன பேசினார், அங்கு என்ன நடந்தது என்பதற்கான காணொலியை காண்போம். பிறகு இந்த பிரச்சனை குறித்து தமிழ்நாடு அரசினுடைய அமைச்சர் ஒருவர் பேசியிருக்கிறார். அந்த காணொலியையும் அதன் பிறகு காண்போம். அதன் பிறகு இந்த பிரச்சனையில் நமது கருத்தை விளக்கமாக விரிவாக நாம் பதிவு செய்வோம்.
ஏய் நிறுத்துறியா? அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம். இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்துல இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது, அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்துல பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். என்ன அசிங்கமா இல்ல? ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க, காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற
காணொலியை பார்த்திருப்பீர்கள், நன்றாக பாருங்கள். அந்த பேச்சில் ஏதாவது அதிகார தோரணை இருக்கிறதா, அல்லது அத்துமீறி பேசியிருக்கிறாரா, அல்லது பொறுப்பற்ற முறையில் பேசியிருக்கிறாரா? எதுவுமே இல்லை. மிக யதார்த்தமாக ஒரு யதார்த்தவாதியாக அவர் பேசுகிறார். என்ன சொல்கிறார்? நானும் பார்த்து விட்டேன், 30க்கு மேற்பட்ட கூட்டங்களில் இதே வேலையாக போய்விட்டது.
ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டத்திற்குள் வர வேண்டும்? அப்படி வரும் பொழுது அங்கே மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் யார் பொறுப்பாவது? இதையெல்லாம் திமுக திட்டமிட்டு செய்கிறது. இதெல்லாம் ஒரு அரசியலா? இதெல்லாம் ஒரு நாகரிகமான அரசியலா? எதிர்ப்பதாக இருந்தால் நேரடியாக எதிர்க்க வேண்டும். இது போன்ற வேலைகளில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக மக்கள் நலன் காக்கும் இது போன்ற சேவைகளை இதற்கு பயன்படுத்தக்கூடாது என்கின்ற ரீதியில் அவர் பொறுப்பாகத்தான் பேசியிருக்கிறார். அதன் பிறகு அவர் இதேபோல் நீங்கள் செய்து கொண்டிருந்தால் அடுத்த முறை நோயாளி இல்லாமல் இந்த கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் வந்தால் நீங்கள் யார் இதற்கு உடன்பட்டு இவர்களுடைய சதி வேலைகளுக்கு உடந்தையாக வருகிறார்களோ அவர்களையே நோயாளிகளாக ஏற்றுக்கொள்ள கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும் என்கின்ற ரீதியிலும் அவர் பேசியிருக்கிறார். உடனடியாக இங்கே இருப்பவர்கள் இவர்கள் வாடிக்கையாக வைத்து கொண்டிருக்கின்ற வாடகை வாய்களை வைத்துக்கொண்டு எடப்பாடியாருக்கு எதிராகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். பார்த்தீர்களா, ஆம்புலன்ஸிற்கு வழிவிட இருக்கிறார்கள், ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டுகிறார்கள் என்று ஏகப்பட்ட பிரச்சாரங்களை ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு தூபம் போடுவது போல தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் ஒருவர் பேசியிருக்கிறார். மருத்துவத்துறை அமைச்சர் மாசு, எந்த மாசும் படியாத ஒரு அமைச்சர், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கொலைகாரன் காம கொடூரன் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டார் அல்லவா, அந்த அமைச்சர் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்பதை முதலில் நாம் பார்ப்போம், பிறகு அது குறித்து பேசுவோம். எதற்காக அந்த அமைச்சர் பேசியதையும் நாம் பார்க்க வேண்டும் என்றால், நாம் பேசுகின்ற கருத்து எவ்வளவு நியாயமானது என்பதற்கு வலு சேர்க்கும் காணொலி தான் அந்த காணொலி. ஏனென்றால் திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இதை வேண்டுமென்றே திசை திருப்புகிறார்கள், வேண்டுமென்றே பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதற்கு சான்றாகத்தான் அமைச்சர் பேசியிருக்கிறார். ஆகவே அந்த காணொலியையும் நமது மேடையில் காண்போம். அதன் பிறகு இதில் இருக்கின்ற நியாயங்களை அல்லது இதில் இருக்கிற யதார்த்தங்களை நாம் விரிவாக விளக்கமாக பேசுவோம்.
மருத்துவமனைகள்ல வர கூட்டத்தை கலைக்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் விடுவதாகவும், மீண்டும் இந்த ஆம்புலன்ஸை விட்டா ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த ஆம்புலன்ஸை ஏற்றி எடுப்பேன் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
நான் நேற்று பார்த்தேங்க அந்த கிளிப்பிங்ஸ். அவர் எங்க போறாரோ அங்க ஆம்புலன்ஸ் வருதுன்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னு தெரியல. அவர் பெரும்பகுதி இந்த அவருக்கு ஆதரவு திரட்டுறதுக்காக போறது சாலைகள்ல போறாரு, பிரதான சாலைகள்ல போறாரு. இந்த ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டில் 1330 ஆம்புலன்ஸ் இருக்கு, 108 ஆம்புலன்ஸ். இந்த 1330 ஆம்புலன்ஸுமே உயிர் காக்கும் சேவையை செய்து கொண்டிருக்கிறது. எங்கேயாவது விபத்து, அது கிராமப்புறங்களில் இருந்தாலும் மலை கிராமங்களில் இருந்தாலும் நகர பகுதிகளில் இருந்தாலும் மாநகராட்சி பகுதிகளில் இருந்தாலும் ஒரு 8-10 மணி துளிகளுக்குள் அந்த ஆம்புலன்ஸ் விரைந்து சென்று உயிர்களை காக்க வேண்டும். விபத்து நேர்ற இடமோ இல்ல நோய் தன்மையை அதிகரித்து யாராவது போன் பண்ணா போய் உடனடியாக காப்பாத்து. இன்னைக்கு உலகத்திலேயே இந்த 108 ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேற எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. உடனடியா உயிர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவரு அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாம எல்லாம் சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி. ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற தொனியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய எதிர்ப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அவருடைய பேச்சு நேற்று பார்த்ததுல இருந்து
மீண்டும் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஓட்டுநர் தான் நோயாளியா போவாருன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் மிரட்டுகிற துணி. இதை நீங்க கொஞ்சம் நல்லா பப்ளிக்ல போடுங்க, இன்னும் ஒரு 10 தடவை போட்டு காட்டுங்க. எடப்பாடி பேசுனதை 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் மீண்டும் எங்க ஊரு கூட்டத்துக்குள்ள வந்தாருன்னா 108 டிரைவர் வந்து அவர் நோயாளியா வீட்டுக்கு திரும்புவார்னு எடப்பாடி சொல்றாருங்கிறத திரும்ப திரும்ப.
இப்பொழுது அமைச்சர் பேசிய அந்த காணொலியையும் பார்த்திருப்பீர்கள். ஏற்கனவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசிய காணொலியும் நாம் பார்த்தோம். இப்பொழுது நியாயமாக ஒப்பிட்டு பாருங்கள். இருவருடைய பேச்சில் எவர் பேசியதில் உள்நோக்கம் இருக்கிறது, எவர் பேசியதில் பொறுப்பற்ற தன்மை இருக்கிறது, நீங்களே சிந்தித்து பாருங்கள். எடப்பாடியார் அவர்கள் பேசும் பொழுது அவர் யதார்த்தமாக பேசுகிறார். இதுவே வழக்கமாக போய்விட்டது. இதற்கு மேல் இதுபோல் வந்தால் வருகின்ற வண்டியில் நோயாளிகள் இல்லாமல் கூட்டத்திற்குள் புகுந்தால் ஓட்டிக்கொண்டு வருபவர்களே, அதாவது இவர்களுடைய திமுகவினுடைய சதி செயலுக்கு உடன்பட்டு அதை ஓட்டிக்கொண்டு வருபவர்கள் அதில் நோயாளியாக செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று ஒரு பேச்சுக்கு பேசுகிறார். அதோடு அவர் நிறுத்தினாரா? அவர் என்ன சொன்னார்? அவருடைய பெயரை குறித்துக் கொள்ளுங்கள், வண்டியினுடைய நம்பரை குறித்துக் கொள்ளுங்கள், காவல்துறை புகார் செய்யுங்கள் என்று ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக, ஒரு முதல்வராக இருந்தவர் என்கின்ற அனுபவத்தில் ஒரு பொறுப்புள்ள ஒரு பெரிய கட்சிக்கு தலைமை தாங்குகின்ற அந்த தலைமை பண்போடு அவர் அந்த கருத்தை பேசியிருக்கிறார். ஆனால் ஆளுகின்ற இடத்தில் இருந்து கொண்டு, ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய மாசு, எந்த மாசும் படியாத அமைச்சர். நம்ம பிரியாணி சாப்பிட்டார் இல்லையா, எங்கே?
அந்த அண்ணா யூனிவர்சிட்டி காம கொடூரன் கொலைகாரன் அவன் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டார் இல்லையா, அந்த அமைச்சர் அவர் பேசுகிறார். எடப்பாடி இந்த பேச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும், இது அவருக்கு பின்னடைவை தரும், நீங்கள் ஊடகத்தில் இருப்பவர்கள்லாம் இதை அதிகமாக பேச வேண்டும், மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இதை நீங்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருங்க. இவர் பாடம் எடுக்கிறார். ஏற்கனவே நீங்கள் தானே பாடம் எடுத்து வச்சுருக்கீங்க எல்லா ஊடகத்துக்கும். நீங்கள் முதல்வருடைய மருமகன் அவருடைய கட்டுப்பாட்டில்தான் ஒட்டுமொத்த ஊடகங்களும் இருக்கிறது என்று எல்லா ஊடகங்களிலும் வந்து விவாதிப்பவர்கள் இங்கே பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் யாரும் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் செய்வதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த இருவருடைய பேச்சை ஏன் நாம் இங்கே ஒளிபரப்பி அதை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று பார்க்க வைத்து பிறகு கருத்தை சொல்கிறோம் என்றால், ஒருவர் பேசும் பொழுதே நாம் புரிந்து கொள்ளலாம், இவர் யதார்த்தமாக பேசுகிறார், ஒரு யதார்த்த மனித இயல்புக்கே உரிய கோபத்தோடு பேசுகிறார் என்பது ஒரு பக்கம். ஒருவர் திட்டமிட்டு பேசுகிறார், திட்டமிட்டு ஒருவருடைய மாண்பை கெடுப்பதற்கு, ஒருவருடைய நோக்கத்தை சிதைப்பதற்கு பேசுகிறார் என்பது இவருடைய பேச்சில் தெரிகிறது. இதற்காகத்தான் நாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய பேச்சையும் அமைச்சர் அவர்களுடைய பேச்சையும் நாம் இங்கே ஒளிபரப்புகிறோம். நாம் சொல்ல விரும்புவது நண்பர்களே, ஒரு விஷயம் யதார்த்தமாக நடந்ததாக கூட இருக்கட்டும், இவர்கள் திட்டமிட்டு ஆம்புலன்ஸை அனுப்பவில்லை, இவர்களுடைய பேச்சுக்கே வருவோம், நடந்து விட்டது. அந்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? கவனக்குறைவாக ஆம்புலன்ஸ் டிரைவர் சென்று இருக்கிறார், அவர் மாற்று வழியில் சென்று இருக்கலாம், அல்லது அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் அதற்கு மாற்று ஏற்பாடு செய்திருக்கலாம், காவல்துறை எப்படி அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை என்று பொறுப்பாக பேசியிருந்தால் இந்த பிரச்சனைக்குள் திமுக இல்லை என்று நாம் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் அவர் அப்படி பேசவில்லை. அவர் என்ன பேசுகிறார்? ஆம்புலன்ஸ் வருகின்ற வழியில் இவர் ஏன் கூட்டத்தை போட்டார் என்று கேட்கிறார். அதாவது ஆம்புலன்ஸ் வருகின்ற ரோட்டில் இவர் கூட்டத்தை போட்டுவிட்டு ஆம்புலன்ஸை குறை சொல்கிறார் என்று பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். நான் என்ன கேட்கிறேன், சில அயல்நாடுகளில் இருப்பது போல ஆம்புலன்ஸுக்கென்றே இவர்களுடைய ஆட்சியில் தனியாக ரோடு வசதி செய்து கொடுத்திருப்பார்கள் போல, நமக்கொன்றும் தெரியவில்லை, இவர்தான் என்று புதிதாக குறிப்பிடுகிறார். அது ஆம்புலன்ஸ் வருகின்ற வழியாம், அந்த வழியில் இவர்கள் கூட்டத்தை போட்டு விட்டார்களாம். என்ன ஒரு கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான பொறுப்பற்ற வார்த்தை. இப்படியெல்லாம் பேசினால் மக்கள் என்ன நினைப்பார்கள்? ஏதோ வேண்டுமென்றே இவர்கள் பொறுப்பில்லாமல் ஏதோ மருத்துவமனை அருகில் அல்லது ஆம்புலன்ஸ் அந்த வழியில்தான் வந்தாக வேண்டும், அந்த வழியில் இவர்கள் கூட்டம் போட்டு விட்டார்கள் என்றுதானே நினைப்பார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் நினைத்திருந்தால் இவர் சொல்கின்ற அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து அவர் சொல்கின்ற அந்த அணைக்கட்டு மருத்துவமனைக்கு பல வழிகளில் அவர் சென்றிருக்கலாம். ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளே சுற்றி அவர் சென்றிருக்கலாம். அங்கு சென்று காத்து கொண்டிருந்த அந்த நேரங்களுக்கு இது மிக எளிதாக சென்றிருக்கலாம். ஆனால் அதை ஆம்புலன்ஸ் டிரைவரே குறிப்பிடுகிறார். நான் யதார்த்தமாக சென்றேன், அங்கு நாம் கூட்டம் அதிகமாக இருந்தது, அங்கே காத்திருந்தேன், பிறகு நேராக சென்று திரும்பி வந்தேன் என்று பல விஷயங்களை குறிப்பிடுகிறார் அங்கே. ஆனால் இவை எல்லாத்தையும் புறந்தள்ளிவிட்டு ஏதோ எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்டார் என்பது போல இங்கு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. நண்பர்களே, நாம் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். இவர்கள் செய்வது போல திமுக செய்வது போல கீழ்த்தரமான அரசியலை அதிமுக ஒருபோதும் செய்ததில்லை. அப்படி செய்ய ஆரம்பித்தால் திமுகவால் ஒரு நாள் கூட நிம்மதியாக இங்கே ஆட்சியை நடத்த முடியாது. எப்படி நடத்துவார்கள் சிந்தித்து பாருங்கள். இதே செய்திதான் அதிமுகவிற்கும். அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் பிரச்சனை செய்தால் ஒரு அளவுக்கு மேல் ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்காமல் ஒரு கட்சி பிரச்சனை செய்தால் அங்கே எப்படி நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியும்? இதுதான் எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் திமுகவை போல இப்படி பொறுப்பற்றத்தனமாக இப்படி ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சியை கெடுப்பதற்காக யாரும் செய்ய மாட்டார்கள். அல்லது யதார்த்தமாக நடந்த ஒரு நிகழ்வை யாரும் அரசியல் ஆக்க மாட்டார்கள். இவர்கள் அப்படி செய்கிறார்கள். அதனால தான் வருத்தப்பட்டு பேச வேண்டியிருக்கிறது. மற்றபடி இதில் நமக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. இவையெல்லாம் பத்தாதென்று இப்பொழுது முதலில் இவர்கள் ஊடகங்களை வைத்து இந்த விஷயத்தை திசை திருப்பி எடப்பாடியாருக்கு எதிராக பேச வைத்தார்கள். அது மக்களிடம் எடுபடவில்லை. இவர்கள் மேல் தவறு இருப்பதாக செய்திகள் அதிகம் பரவ பரவ உடனடியாக அமைச்சர் ஊடகங்களிடம் பேசினார். அந்த இடத்தில் கூட அவருடைய சுயம் வெளுத்து விட்டது, அவருடைய வேஷம் வெளுத்து விட்டது. நீங்கள் இன்னும் பரப்புங்கள், இந்த விஷயத்தை இன்னும் கொண்டு போய் சேருங்கள் என்று பேசியதன் மூலம் திமுகவினுடைய உண்மையான நோக்கம் இங்கே மக்களுக்கு அம்பலப்பட்டு விட்டது. அதன் பிறகு மக்களுக்கு இன்னும் சந்தேகம் வர, இன்னும் அவர்கள் மீது ஒரு வெறுப்பு வர, வேறு வழி இல்லாமல் தற்பொழுது சில மணி நேரங்களுக்கு முன்பாக அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை வைத்து எல்லா ஊடகங்களையும் பேட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஓட்டுநர் நடந்ததை கூறுகிறார். சில விஷயங்களை அவர் மறைத்து கூட கூறலாம், வேறு வழி இல்லை, அவர்களிடம்தானே வேலை பார்த்தாக வேண்டும். ஆனால் அவர் கூறுவதிலிருந்தே நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த இடத்திற்கு அவர் கவனக்குறைவாக சென்றிருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் மாற்று வழியை பயன்படுத்தியிருக்கலாம். அந்த வழியாகத்தான் உடனடியாக செல்ல வேண்டிய அளவிற்கு அவசரமான அழைப்பு அல்ல என்பதை அவரே குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த ஆம்புலன்ஸ் வாகனம் இந்த பிரச்சனைகள்லாம் கடந்து அந்த குறிப்பிட்ட அணைக்கட்டு மருத்துவமனைக்கு சென்ற பிறகு கூட சில மணி நேரம் காக்க வைக்கப்பட்டு இரவு 12 மணிக்கு மேல்தான் அந்த நோயாளி வேலூர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை என்று அவர்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். ஆக அப்படி ஒரு அவசரமில்லாத விஷயத்திற்கு இவர்கள் ஏன் இந்த ஆம்புலன்ஸ் வண்டியை அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்திற்குள் பயணிக்க வைத்து இந்த பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும்? இதுதான் நம்முடைய கேள்வி. இதைத்தான் எடப்பாடியார் அவர்களும் கேட்டார். அவர் ஒன்றும் தவறாக எதையும் பேசிவிடவில்லை, அத்துமீறி எதையும் பேசிவிட வேண்டியதில்லை. அதே போல இவர்கள் போல அராஜகமாக எதையும் பேசிவிடவில்லை. அவர் யதார்த்தமாகத்தான் பேசுகிறார். இதை இவர்கள் திரித்து எடப்பாடியார் மிரட்டுகிறார். உடனடியாக இப்பொழுது அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் அல்லது அதில் பணிபுரிபவர்கள் சங்கத்தை வைத்து ஒரு மிரட்டல் வேறு, நாங்கள் கண்டனம் தெரிவிப்போம், போராட்டம் நடத்துவோம், மன்னிப்பு கேட்க வேண்டும், அப்படி இப்படியெல்லாம். இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை. தேவையில்லாமல் நீங்கள் தான் பிரச்சனையை தூண்டிவிட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். பாவம், மக்களுக்கு சேவை செய்கின்ற தங்களுடைய உயிரை பணயம் வைத்து மிக வேகமாக வாகனங்களை இயக்கி அவசர நேரத்திற்கு மக்களை காத்து உதவுகின்ற அந்த 108 பணிபுரிகின்ற அந்த அப்பாவி மனிதர்களையும் உங்களுடைய சுயநல அரசியலுக்கு பயன்படுத்தாதீர்கள் என்பதுதான் நமது வேண்டுகோள். அவர்களை வைத்து நீங்கள் பேட்டி கொடுத்தீர்கள், அதோடு முடித்து கொள்ளலாம். அதன் பிறகு அவர்களை தூண்டிவிட்டு, அந்த சங்கங்களை தூண்டிவிட்டு எடப்பாடியாருக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம், மன்னிப்பு கேட்க வேண்டும், இதெல்லாம் தேவையற்ற அரசியல் என்பதுதான் நமது கருத்து. எது எப்படி இருந்தாலும் நமது மேடை பதிவு செய்ய வேண்டிய ஒரே கருத்து என்னவாக இருக்கிறது என்றால், அரசியல் அரசியலாக இருக்கட்டும், அதை அரசியல்வாதிகள் அரசியல் செய்து கொள்ளலாம். இது போன்ற மக்கள் சேவைக்கு இருக்கின்ற 108 போன்ற உன்னதமான சேவை அமைப்புகளை இதில் நாம் இழுக்க வேண்டாம் என்பதுதான் நமது ஒருவரி செய்தி, ஒருவரி வேண்டுகோள். மற்றவை எது சரி எது தவறு என்பதை அனைத்து காணொளிகளையும் நமது மேடையில் இந்த காணொளியில் நாம் இணைத்திருக்கின்றோம். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இன்னும் இணைக்கப்படாத காணொளிகளும் இங்கே பொதுவெளியில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருடைய கருத்துக்களையும் கேளுங்கள். எது சரி எது தவறு என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.